அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. பிரியமான நண்பர்களே, எல்லோரும் இதயத்தை தொட்டு மிகுந்த கவனத்துடன் இந்த வார்த்தைகளை கேட்க வேண்டும். இன்று நாம் பேசப்போவது மிகவும் முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி, குடும்ப உறவின் மகத்துவம். ஆரம்பம் முதல் இறுதி வரை கவனமாக கேளுங்கள். இந்த வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தட்டும். ஆமீன். நாம் அனைவரும் விரும்புவது மகிழ்ச்சியாக, ஆரோக்கியமாக, நீண்ட காலம் வாழ வேண்டும் என்பதுதான். ஆனால் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் ஒரு விஷயம் இல்லை என்றால் நீண்ட ஆயுள் என்பது வெறும் கனவாகவே இருக்கும். அந்த விஷயம் என்ன? குடும்ப உறவை பேணுதல். நம் பிரியமான நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், வளமான வாழ்க்கையையும் நீண்ட ஆயுளையும் விரும்புபவர் குடும்ப உறவை பேணட்டும். குடும்ப உறவை பேணுபவருக்கு அல்லாஹ் ஆயுளை அதிகரிப்பான், செல்வத்தில் பரக்கத் அனுக்கிரகம் வழங்குவான், வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றுவான். பாருங்கள், இன்று நம் குடும்பங்கள் எப்படி உள்ளன? பல குடும்பங்கள் பிணக்குகளாலும் பிரச்சனைகளாலும் சிதைந்து கொண்டிருக்கின்றன. என் குடும்பத்தில் எல்லோருடனும் நான் அன்பாக இருக்கிறேன், எந்த பிரச்சனையும் இல்லை என்று தைரியமாகச் சொல்ல யாராலாவது முடியுமா? ஒருவேளை விரல் விட்டு எண்ணக்கூடிய சிலரால் மட்டுமே. இதற்கு காரணம் என்ன? நாம் குடும்ப உறவுகளை துண்டித்து விடுகிறோம். சிறிய தவறான புரிதல்கள் பெரிய பிணக்குகளாக மாறுகின்றன. இது நம் வாழ்க்கையை பாதகமாக பாதிக்கிறது. இப்னு உமர் ரலி கூறுகிறார்கள், அல்லாஹ்வை அஞ்சி குடும்ப உறவை பேணுபவருக்கு அல்லாஹ் நீண்ட ஆயுளை வழங்குவான், செல்வத்தில் வளர்ச்சி தருவான், குடும்பத்தினர் அவரை நேசிப்பார்கள். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், பெற்றோருக்கு நன்மை செய்பவருக்கு மகத்தான வெற்றி கிடைக்கும், அவருக்கு அல்லாஹ் நீண்ட ஆயுளை வழங்குவான். ஒரு நபருக்கு வெறும் 7 நாட்கள் மட்டுமே ஆயுள் இருந்தது. ஆனால் அவர் துண்டிக்கப்பட்ட குடும்ப உறவை மீண்டும் இணைத்தார். இந்த ஒரே காரணத்தால் அல்லாஹ் அவரது ஆயுளை மேலும் 20 ஆண்டுகள் நீட்டித்து வழங்கினான். மகத்தான இமாம் லஹாக் ரஹ் கூறுகிறார், ஒருவருக்கு 3 நாட்கள் மட்டுமே ஆயுள் இருந்தபோது அவர் குடும்ப உறவை இணைத்தார். அல்லாஹ் அவருக்கு மேலும் 30 ஆண்டுகள் ஆயுளை வழங்கினான். ஆனால் 30 ஆண்டுகள் ஆயுள் இருக்கும் ஒருவர் குடும்ப உறவை துண்டித்தால் அது 3 நாட்களாக குறைந்துவிடும். இதுதான் குடும்ப உறவின் முக்கியத்துவம். தவ்ராத்தில் இவ்வாறு பதிவு செய்யப்பட்டுள்ளது: மனிதனே, உன் இறைவனை அஞ்சி நட, பெற்றோருக்கு நன்மை செய், குடும்ப உறவை பேணு. அப்போது அல்லாஹ் உனக்கு நீண்ட ஆயுளை வழங்குவான், உன் காரியங்களை எளிதாக்குவான், உன்னை துன்பங்களிலிருந்து விலக்குவான்.
உன் குடும்பத்தில் பிணக்குகள் உள்ளனவா? உறவினர்களுடன் தவறான புரிதல்கள் உள்ளனவா? இப்போதே சிந்தி. என் மாமனுடன் பேசி எவ்வளவு நாட்கள் ஆயிற்று? என் சகோதரனுடன் பிணங்கி எத்தனை மாதங்கள் ஆயிற்று? சிறிய விஷயங்களை மறந்து உறவுகளை மீண்டும் இணைக்க ஒரு படி எடுத்து வை. ஒரு தொலைபேசி அழைப்பு, ஒரு சந்திப்பு, ஒரு மன்னிப்பு என்ற வார்த்தை, இவை உன் வாழ்க்கையை மாற்றிவிடும். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், குடும்ப உறவை பேணுபவருக்கு நீண்ட ஆயுளும் வளமான வாழ்க்கையும் கிடைக்கும். அவர்கள் மறுமையில் அர்ஷின் நிழலில் இடம் பெறுவார்கள். இதைவிட பெரிய பரிசு என்ன இருக்கிறது? பிரியமானவர்களே, இன்றே முடிவு செய்யுங்கள். துண்டிக்கப்பட்ட உறவுகளை இணையுங்கள். பிணக்குகளை மறந்திடுங்கள். பெற்றோரை நேசியுங்கள். உறவினர்களை சந்தியுங்கள். ஒன்றாக அன்புடன் வாழுங்கள். ஏனெனில் குடும்ப உறவை துண்டிப்பது மிகவும் கடுமையான விஷயம். அல்லாஹ் நம்மை காப்பாற்றுவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு.